ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
நாம் அறிந்திருக்கிறபடி தோட்டம், ஏதேன் தோட்டம் என்பது நம்முடைய சபைக்கு, குடும்பத்திற்கு பல வகையில் அது உவமையாக, உருவகமாக இருக்கிறது. நாம் எப்படி ஆண்டவர் முதல் முதல்ல ஒரு குடும்பத்தை உண்டாக்கி அந்த குடும்பத்தை கொண்டு வந்து ஒரு தோட்டத்தை கையிலே கொடுத்து அந்த தோட்டத்தை காக்கக்கூடிய, பண்படுத்தக்கூடியதான ரெண்டு முக்கியமான பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பொதுவாக ஆண்டவர் நம்ம அத்தனை பேருக்குமே அப்படி ஒரு தானே ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துருக்கிறார், ஒரு மிக முக்கியமான காரியத்தை கொடுத்துருக்கிறார். என்ன அப்படின்னா, இப்போ பர்டிகுலராக நம்ம எல்லாருக்குமே ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். அதோடு கூட ஊழியம் என்று சொல்லக்கூடியதான ஒரு சபையையும் கொடுத்திருக்கிறார். இது ரெண்டுத்துக்குமான பொருத்தமான ஒரு வசனம். நம் கையில் கொடுக்கப்பட்ட பொறுப்பு, ஆண்டவர் நம்மோடு கூட செய்யக்கூடியதான மிக முக்கியமான நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் ஒன்று நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவது, நமக்கு கொடுக்கப்பட்டதான ஊழியத்தை நிறைவேற்றுவது. இது ரெண்டையும் செய்வதற்கு பொதுவாக நாம் என்ன செய்யறோம்னா, ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம். ஆவிக்குரியவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு சிலர் ஊழியத்தில் இருக்கிறவர்கள் ஊழியத்தை நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்க குடும்பமோ ஊழியமோ, அதில் உங்களுக்கு ரெண்டு முக்கியமான காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒன்று பண்படுத்தவும், இரண்டாவது காக்கவும் வைத்தார் அப்படின்னு இருக்கிறது. அதாவது அதில் வேலை செய்யறதுக்கும் அதை காப்பாற்றுவதற்கு காக்கவும் வைத்தார். பண்படுத்தவுங்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் உள்ளதான சில வேலைகள் இருக்கிறது. அந்த வேலைகளை செய்யவும் அதே நேரத்தில் அதை காப்பாற்றவும் ரெண்டு முக்கியமான பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்போ நாம் அதை ஊழியத்துக்காகவும் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமாக இருந்தால், நீங்கள் ஊழியக்காரராக இருந்தால் அதை ஊழியம் என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது எல்லாருக்குமே குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குடும்பம் என்றால் குடும்பத்தை வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு காரியத்தையும் நாம் நிறைவேற்றுகிறோமா? ஒரு விஷயத்தை நாம் நன்றாய் புரிந்து கொள்ளணும். இந்த பூமியில நம்ம யாருமே ஆக்சிடென்டாக இல்லை. சரி, ஆண்டவர் ஏதோ நம்மலாம் வந்துட்டு நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பாதியிலேருந்து பார்ப்போம், இல்லைன்னா கொஞ்சம் ஆவிக்குரியவர்களாக இருந்தால் ஃப்ரண்ட்ல இருந்து பார்ப்போம். எப்படி அப்படின்னா, பாதியில இருந்துன்னா நான் வந்து 18 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், 20 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் அப்படி சொல்லி பார்ப்போம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் தாட் நம்மகிட்ட இருக்குன்னா ஆதியிலிருந்து பார்ப்போம். ஆரம்பத்தில் ஆண்டவர் என்ன இதுக்காக தான் படைச்சாரு, தாயின் கருவில் இதுக்கு தான் உருவாக்குனாரு, ஆண்டவர் அப்படிதான் என்ன கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் தேவன் ஃபியூச்சர்ல இருந்து பார்ப்பார், நம்மளை பின்னாடி இருந்து பார்ப்பார். ஏதாவது நமக்கு ஒன்று கர்த்தர் பரலோகத்தில் நியமித்து வைத்திருப்பார். அதை நியமிப்பதற்காகத்தான் ஆண்டவர் அந்த காரியத்துக்காகத்தான் நம்மளை கர்த்தர் பூமிக்கே கொண்டு வந்தார். இப்போ உதாரணமா நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், இது இந்த செய்திக்கானதல்ல, ஆனால் ஒரு உதாரணம். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்து கானானிலே வைத்தார், அங்கே ஈசாக்கை கொண்டு வந்தார், அதன் மூலமாக அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா பரலோகத்தோட வியூ என்ன அப்படின்னா, பரலோகத்துல ஒரு திட்டம் இருக்கிறது. அதாவது பரலோகத்தினுடைய மிக முக்கியமான திட்டம் அது. அதனுடைய விளைவாக ஆண்டவர் ஒரு கூட்டத்தை அங்கே கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். உதாரணமா பிசாசும் அவன் கூட ஒரு பிசாசின் கூட்டமும் கீழே விழுந்து விடுகிறது. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டா ஒன்று உருவாக்கணும். அதனுடைய மேப் பிளான் அப்படிதான் மனுஷனை படைக்கிறார். அந்த பிளான் மேப்ல இயேசு கிறிஸ்து வரணும். இயேசு கிறிஸ்து மூலமா ஒரு பரிசுத்த கூட்டம் பரலோகத்துக்கு வரணும். இது ஆரம்பத்துல பரலோகத்துல இருக்கு. அதன் அடிப்படையில் தான் ஆதாம் ஏவாளே படைக்கப்பட்டாங்க. அந்த இதுல தான் ஆபிரகாம் வர்றாரு, அதுல தான் ஈசாக்கு, அதுல தான் இயேசு கிறிஸ்து அப்படி வராங்க. ஸோ நாம வந்து பார்க்கும்போது ஒன்று ஆரம்பத்துல இருந்து பார்ப்போம், அல்லது நடுவுல இருந்து பார்ப்போம். ஆனா தேவன் ஃபியூச்சர்ல இருந்து பார்ப்பார். இதோட ஃபியூச்சர் அவருக்கு தெரியும், கடைசியில இருந்து அவர் பார்ப்பார். ஸோ அப்போ நமக்கும் அந்த பிளான் தெரியணும். ஆவிக்குரியவர்களுக்கு என்ன செய்யணும்? அந்த பிளான் தெரியணும். அந்த பிளான் தெரியாவிட்டால் நாம் ஏதோ இந்த உலகத்தில் ஒரு பிளானோட கூட ஓடிட்டே இருப்போம். எதுக்காக அப்படின்னு உதாரணமா அதே எடுத்துக்கோங்க. ஆபிரகாமுக்கு ஈசாக்கை பத்தினதானும் அதுக்கப்புறம் வரக்கூடிய இயேசு கிறிஸ்துவை பத்தின பிளான் ஒரு இடத்துல தெரிஞ்சிச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த பிளான் தெரியாது. அப்புறம் என்ன செய்யறாரு? நம்மள மாதிரியே சாதாரணமா நம்மள மாதிரியே ஒரு மனுஷனை, அதாவது ஒரு சாதாரண உலகத்து மனுஷனை மாதிரி ஃபர்ஸ்ட் கானானுக்கு கூப்பிட்ட உடனே அவர் கானானுக்கு போல, ஆரான்ல போய் தங்கி சம்பாதிக்கிறார். நல்லா நல்லா சம்பாதிச்சு முடிச்சுட்டு கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை எங்க போக சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்கிற, புறப்பட்டு கானானுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவர் கானானுக்கு வர்றாரு. வந்த உடனேயும் இன்னும் கானான் விஷன் அவருக்கு வரல. கானான்ல உட்காந்துட்டு ஆண்டவரை கேட்கிறாரு, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, இவ்வளவு சொத்து இருக்குதே, இவ்வளவுத்துக்கும் பிள்ளை இல்லையே எனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப கர்த்தர் எனக்கு ரொம்ப அதுல பிடிச்ச ஒரு வசனம், ரீசெண்டாக வாசிக்கும் போது தான் எனக்கு அதுக்கு ஒரு விளக்கத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. ஒருவேளை இந்த சப்ஜெக்ட் வந்து அதோட வரும், ஆனா நீங்க பாத்துக்கோங்க. அந்த 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாம் தான் ஆண்டவரை பார்த்து பேசுவார். ஆண்டவர் வந்தது வேற நோக்கம். நீங்க அந்த 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
அவர் வந்தது வேற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஆபிரகாம்கிட்ட வேற ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த காரியங்கள் நடந்த பின்பு பயப்படாதே. ஏன் அந்த பயப்படாதேங்கிற வேர்டை சொல்றாருன்னா, அதுக்கு முந்தின ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, இவர் போய் என்ன பண்ணிவிட்டாரு, ஒரு 5 ராஜாக்களை அடிச்சு போட்டு சோதோம மீண்டும் லோத்தெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இவரே அந்த ஊர்ல வந்து அந்த ஊர்க்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீ எங்க இடத்துல வந்த பரதேசி அப்படின்னு சொல்லுவாங்க, நீ பரதேசியாய் வந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல இருந்து இவரே என்ன பண்ணிருக்காரு, இன்னும் கொஞ்சம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ஜனங்களோட ஒரு உடன்படிக்கை பண்ணி இருந்தாருன்னு இருக்கும். அவருடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவரே அங்க ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒன்று போட்டு வச்சு அங்க வாழ்றதுக்கு அவங்களோட இருக்கிறார். இப்போ நம்ம இங்க விசா எடுத்துட்டு சில ஒர்க் பர்மிட் மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் ஒன்று போட்டிருப்பார் போல. டாக்குமெண்ட்னா எழுத்தா இருக்காது, வசனம் சொல்றது அந்த ஜனங்களோட ஒரு உடன்படிக்கை பண்ணி அப்படின்னு இருக்கு. அங்க இருக்கிறதுக்கு அவர் ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்கிறார். திடீர்னு இவர் என்ன பண்ணிவிட்டாரு, ஒரு ஆக்ரோஷத்துல லோத்தை போய் கூட்டு போயிட்டாங்கன்னு உள்ள போய் அடிச்சு கிடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு. முடிச்ச பிறகுதான் தோணுது, என்னடா இப்படி அடிச்சு போட்டோமே அத்தனை பேரையும், திருப்பி வந்தா என்ன பண்றது, நம்மால இந்த ஊருக்கு என்ன ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றது, இங்க இருக்கிறாங்களே எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பார் போல. ஆண்டவர் வந்து சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமுமாய் இருக்கிறேன். அவர் அந்த கன்சோல் பண்றதுக்கு தான் வந்திருக்கிறார். அவர் வந்தது எதுக்கு வந்திருக்கிறாரு? கன்சோல் பண்றதுக்கு. பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நம்ம ஆண்டவர்ட்ட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நாம கொஞ்சம் துக்கமா இருந்தோம்னா அந்த துக்கத்தை உடனே நம்மளை விட்டு நீக்கணும்னு நினைப்பார். அவர் நேசிக்கிற ஆண்டவர் அவர். இவர் என்ன பண்றாருன்னு கேளுங்க. இவர் வந்தது இந்த ரீசன், இவருக்கு இவர் கன்சோல் பண்ணலாம் தான் வந்திருக்கிறாரு. ரெண்டாவது வசனம்,
அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான்.
இவருக்கு என்ன பேசிட்டு இருக்கிறாரு? அவர் எதுக்கு வந்தாரு? பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், கேடகமா இருக்கிறேன், அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னா, இவர் என்ன பண்றாரு? ஆண்டவரே அதெல்லாம் இருக்கட்டும், பிள்ளை இல்லையே அப்படின்றாரு. அடுத்த வசனத்தினுடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை வாசிங்க.
பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர தேவரீர்.
பின்னும் ஆபிரகாம். அப்ப இவர் முதல் வசனம் பேசுனதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொன்னாரு? ஒண்ணுமே சொல்லல. இவர் சொல்றாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு என்ன தருவீர்னா, கர்த்தர் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறார் போல, அமைதியா உட்கார்ந்துருக்கிறாரு. அடுத்த வசனம் சொல்லுது, பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி திருப்பி பேசுறாரு. இவரே முதல்ல அவர் கேட்டதுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அந்த வசனத்துக்கு ஒரு பதில் கொடுக்கணும்ல. இவர் கேட்டதுக்கு, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு என்ன தருவீர் அப்படின்னு உடனே இவர் அதுக்கப்புறம் சொல்ற விஷயத்த ஃபர்ஸ்டே சொல்லி இருந்திருக்கணும்ல. இவர் சொல்லவே இல்லை. பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு அதுக்கு பதில் சொல்ற இன்ட்ரெஸ்டே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்தது உன்னை பலப்படுத்த வந்தேன், நீ உன்னை கன்சோல் பண்றதுக்கு, எப்பா பயப்படாத, 5 பேரை அடிச்சுவிட்ட அதெல்லாம் பார்த்துக்கலாம், கன்சோல் பண்ண வந்தா இவர் வேற ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறார், சம்பந்தமே இல்லாம. பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆபிரகாமுக்கு காட்ஸ் பிளானே தெரியல. அவர் உட்காந்து வேற ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு உட்காந்து அவர்கிட்ட, எனக்கு பிள்ளை இல்லை, குழந்தை. இதே தான் ஆபிரகாமுக்கு 17ஆம் அதிகாரம் வரைக்கும் நடக்கும். 17ஆம் அதிகாரம் இப்படித்தான். அவர் மேல இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பிளானே அவருக்கு தெரியாது. ஒரு இடத்தில் தெரிந்து கொள்ளுகிறார். அதுக்கப்புறம் தான் வசனம் சொல்லுது, எபிரேயர் 11 9 10 11 இருக்குது. 11ல ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவரோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான், ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரம் உள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான். அவனுக்கு காட்ஸ் பிளான் தெரிஞ்சிருச்சு. இதே ஆனா நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, கடைசி வரைக்கும் அந்த பிளானே தெரியாது நமக்கு. கடைசி வரைக்கும் பின்னும் ஆபிரகாம், பின்னும் கர்த்தரை நோக்கி, பின்னும் கர்த்தரை நோக்கி 70 வயசு வரைக்கும் நம்ம பேசிட்டே இருப்போம், கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். இவனை என்ன செய்யலாம், நம்ம வேற ஒண்ணு இவனை வச்சு பூமியில செய்யலாம்னு நினைக்கிறோம். இவன் திருப்பி திருப்பி 25 வயசுல நமக்கு நல்ல 15 வயசுல 18 வயசுல நல்ல படிப்பு கொடுங்க, குரூப் கொடுங்க, நல்ல ஸ்கூல் கொடுங்க, யூனிவர்சிட்டி கொடுங்க, நான் சரி கொடுத்தோம். பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி எனக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைங்கன்னா சரி பண்ணி வச்சோம். பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு இன்னும் குழந்தை கொடுக்காம இருக்கு, சரி குழந்தைய கொடுத்தோம். பின்னும் ஆபிரகாம் கர்த்தரை நோக்கி என் பையனுக்கு ஒரு வீடு கட்டி வச்சுட்டு அவங்க நல்லபடியா வச்சுட்டுனா என்னைக்கு வேணாலும் நான் போவேன். இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார் ஆண்டவர். இப்ப என்னடா செய்யலாம் இவனை?
இவன் பின்னும் பேசிட்டே இருக்கிறானே, நான் ஒரு பிளான் இவன் மேல வச்சிருக்கிறேன், ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளான் வச்சிருக்கிறேன், இவனை எதுக்கு நான் கொண்டு வந்தேன், எதுக்கு பூமிக்கு கொண்டு வந்தேன், இவனை எதுக்கு இப்படி உருவாக்குனேன், ஏன் இத்தனை இந்த தாய் தகப்பனுக்கு கொடுத்தேன், இந்த ஊர்ல ஏன் இவனை பிறக்க வச்சேன், ஏன் இந்த என்வாயர்மெண்ட்டுக்குள்ள அவனை மேல கொண்டு வந்திருக்கிறேன், ஏன் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தேன். கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு வந்ததுக்கு பின்னால் காடுடைய மகா பெரிய பிளான் உண்டு. கொண்டு வந்த தோட்டத்துல வைக்கிறாருன்னா விளையாட்டா வைக்கலையே, ஏதோ பூமி சும்மா கிடக்குதுன்னு கொண்டு வந்து ஆதாம வச்சாரா பாத்துக்கிறதுக்கு? அவர்கிட்ட தான் ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் இருக்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது யாரையும் கொண்டு வந்து அங்க வைக்காதபடிக்கு ஆதாம தான் கொண்டு வந்து உள்ள வைக்கிறாரு. அதுவும் மண்ணினாலே உருவாக்கி விசேஷமா செஞ்சு கொண்டு வந்து உள்ள வைக்க. அப்ப ஏன் கர்த்தர் கொண்டு வந்து வச்சார்? அது நமக்கு தெரியணும்ல. நம்ம சர்ச்சைக்கு ஏன் வரோம் அப்படின்றாலே ஒரே விஷயம்தான், கர்த்தர் மூலமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு, முடிவு பரியந்தம் நடத்துவதற்கு, இல்லையா? கடைசி வரைக்கும். இப்ப நம்ம கடைசி ஜெபம் எப்படி வரைக்கும் ஆயிடுச்சுன்னா, சாவர வரைக்கும் நல்ல சாவு வரணும். எதுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு வந்தாருங்கிற கான்செப்டே விட்டுட்டோம். 70 பலத்தின் மிகுதினால் 80. இப்ப யோசிச்சு பாருங்க, ஸ்தேவானுக்கு அன்னைக்கு கல்லெறிஞ்சு கொண்டு அன்னைக்கு அவன் பரலோகத்துல தேவனை பார்க்கணும், தேவனை ஏஞ்சி நிக்கணும், இவ்வளவு பேர் செய்யணும், அதுக்கு அடுத்து பவுல் வரணும். அவ்வளோ பெரிய பிளான். பல நேரத்துல நம்மளோட ஹெவன்லி பிளான் நமக்கு தெரிய மாட்டேங்குதே. கர்த்தர் எங்க வச்சார், எதுக்கு வச்சார், ஏன் வச்சாரு? இப்ப நம்ம அந்த பிளானை மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி கடைசியில நம்ம மேல் வச்ச திட்டத்தை நிறைவேற்ற முடியாமலே போயிருச்சு. நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, வாழ்க்கையை வாழ்ந்தோம், முடிச்சோம், வேலை ஓவர், பினிஷ். ஆனால் வேதம் சொல்லுது, தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு முகாந்தரம் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் பிளான். திருப்பியும் சொல்றேன், ஸ்பிரிச்சுவல் பிளான். உங்களை இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், நல்ல பிசினஸ் மேன் ஆக்கணும், பணக்காரன் ஆக்கணுங்கிறதுல காட்ஸ் பிளான். அதுக்கெல்லாம் அதுக்கு நம்ம தேவையில்லை. நம்மளை விட நல்ல பிசினஸ் மேன் உலகத்துல இருக்கிறான், நம்மளை விட நல்லா படிக்கிற நாலேஜ் உள்ளவங்க உலகத்துல இருக்கிறாங்க. ஏன் நம்மளை தான் இன்ஜினியர் ஆக்கணுமா, நம்மளை தான் டாக்டர் ஆக்கணுமா? இங்க யாருமே நம்மளோட தாத்தாக்கள்லாம் ஆபிரகாமும் கிடையாது, ஈசாக்கும் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தா கர்த்தர் நம்மளை காப்பாத்தி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். ஏன் அங்கிருந்து செலக்ட் பண்ணி கொண்டு வரணும் இங்க ஸ்பிரிச்சுவல் இடத்துக்கு நம்மளை ஏன் இந்த இடத்துக்கு இவ்வளோ தேவனை தெரியப்படுத்தி ரத்தத்தினாலே கழுவி தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் கொடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை கொடுத்து ஒரு வேர்டை கொடுத்து உங்களை உருவாக்கி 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 கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு எதுக்காக கொண்டு வந்து உட்கார வைக்கணும்? அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஹெவன்லி பிளான் என்ன? அதுதான் ஆதாமுக்கு. இப்ப ஆதாமுக்கு கொண்டு வந்து தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் வைத்தார். ஆனால் ஆதாம் என்ன செய்தாரா? தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் வைத்தார். ஆதாம் என்ன செய்தாரா? வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசி.
அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி
ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி
அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள்.
அவர்கள் ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி துரோகம் பண்ணினார்கள். ஆதாமோடு கூட கர்த்தர் என்ன உடன்படிக்கை பண்ணாரு? ஆதியாகமத்துல ஏதாவது இருக்குதா அந்த மாதிரி? ஆதாமோடு கூட உடன்படிக்கை பண்ணினார்னு ஏதாவது இருக்குதா? ஆனா வசனம் சொல்லுது, அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அப்படின்னு. உடன்படிக்கைனா என்ன? கவனன்ட். கவனன்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் ஆண்டவர் ஆபிரகாமோட பண்ணுவாரு. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பண்ணுவாரு, நோவாவோடு கூட பண்ணுவாரு. அடுத்தெல்லாம் உடன்படிக்கை இருக்கும் நிறைய. அதுக்கப்புறம் நிறைய உடன்படிக்கை இருக்கும். கடைசியா இயேசுல வந்து முடிஞ்சிடும். இதோ நான் புதிய உடன்படிக்கை உங்களோடு கூட செய்கிறேன்னு இயேசு கிறிஸ்துல வந்து முடிஞ்சிடும். உடன்படிக்கைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ நோவாவையும் எடுத்துக்கங்க, ஆபிரகாமையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர்ட்டையும் கர்த்தர் உடன்படிக்கை பண்றாரு. ஒன்று வந்து 9ஆம் அதிகாரத்துல இருக்கும், ஒன்று வந்து 15ஆம் அதிகாரத்துல இருக்கும் ஆதியாகமத்துல. நோவாவோட உடன்படிக்கை பண்ணும்போது என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்.
ம் ம் ம்
பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன.
ம் ம்
நடமாடுகிற ஜீவ ஜந்துகள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக.
ம்
பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன்.
ம். இது உடன்படிக்கையா ஆசீர்வாதமா? ஆசீர்வாதம். அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது, பின்பு தேவன் நோவாவையும் குமாரரையும் ஆசீர்வதித்து. இது உடன்படிக்கை அல்ல, it's a blessing. அப்போ உடன்படிக்கைனா என்ன? நான் உனக்கு இந்த பிளெஸ்ஸிங்கை தரேன், சரியா? ஆனா அதுக்கு நீ ஒண்ணு செய்யணும். இது நான் தர்றது, அதுக்கு நீ எனக்கு ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? அடுத்த வசனம்.
மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோட புசிக்க வேண்டாம்.
வேலை முடிஞ்சு. நான் உனக்கு ஒரு கட்டளை கொடுக்குறேன், அதை நீ செய். நான் அதுக்கு பதிலாக அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதத்தை சொல்லிடுறாரு. நான் உன்னை என்ன செஞ்சிடறேன்? ஆசீர்வச்சிடுறேன், இந்த மாதிரிலாம் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லாம் கையளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு சொல்றாரு, இதை நீ சாப்பிடாத, இந்த விஷயத்தை மாம்சத்தை உயிரோடு கூட என்ன செய்யாத, புசிக்காத. அடுத்து சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, வாசிங்க 11, 12 சேர்த்து வாசிங்க.
இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோட என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார்.
ம் ம் ம். இது உடன்படிக்கை. இதுதான் என்னது? உடன்படிக்கை. நான் எதையும் கொல்ல மாட்டேன், எதையும் உங்களை அழிக்க மாட்டேன், நான் பாத்துக்கிறேன். அதுக்கு நீ என்ன செய்யணும்? மாம்சத்தை ரத்தத்தோடு கூட என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்தா இந்த பூமியில இருக்கிற எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சிடறேன்? உனக்கு கொடுத்துட்றேன், எல்லாத்தையும் உனக்கு கையளிக்கிறேன். எவ்வளவு எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க டாக்குமெண்ட். இது நம்ம அதிகாரமா நீங்க டெய்லி ஒரு பைபிளா பைபிள் அதிகாரமா படிக்கிறதுனால இப்படி படிச்சிருக்க மாட்டோம். மேபி படிச்சிருக்கலாம் உங்கள நிறைய சிலர், ஒரு சிலர் படிச்சிருக்க மாட்டோம். இது ஒரு டாக்குமெண்ட். இந்த அதிகாரம் வந்து ஒரு டாக்குமெண்ட். டாக்குமெண்ட் போடுறாரு. என்ன சொல்றாரு? இதெல்லாம் உங்களுக்கு நான் தந்துடுறேங்க, அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணுங்க, அவ்வளவுதான். அப்படி இருந்தால் நான் என்ன செய்வேங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எதையுமே அழிக்காம பத்திரமா பார்த்துப்பேன். ஆசீர்வாதம் நீங்க பண்ண வேண்டிய உடன்படிக்கையில ஒரு பகுதி, நான் பண்ண வேண்டிய உடன்படிக்கையில ஒரு பகுதி. முடிச்சுட்டு கடைசியில என்ன பண்ணுவோம்? நம்ம சைன் பண்ண கூட ஒருத்தரை சைன் பண்ண சொல்லுவோம். எதுக்கு?
சாட்சிக்கு. அடுத்த வசனம் வாசிங்க.
அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன்.
ம் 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 ம்
அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும்.
அவ்வளவுதான், வச்சாச்சு, அடையாளத்தை போட்டாச்சு, சாட்சி. இந்தா வில்லு தான் சாட்சி. மேகத்தில் வைத்தார். இந்த மேகத்தில் வச்ச வில்லுங்கிறது இயேசு. அவர் தான் மேகத்தின் மேல் வருகிறவர். எப்போ வருவாரு? ஜலப்பிரளயம்லாம் எப்பெல்லாம் பூமியை அழிக்கணும்னு நினைக்கிறனோ அப்பெல்லாம் இந்த வில்லு மேலே வந்துடும். எப்பெல்லாம் உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கிறனோ அப்பெல்லாம் இயேசு மேகத்தின் மேல் வருவார் நியாயம் தீர்க்கும்படி. அப்படிதான் நியாய தீர்ப்புல மேன்மை, கிருபை மேன்மை பாராட்டும், இரக்கத்தை மேன்மை பாராட்டும் வசனம் சொல்றார். ஸோ இது வந்து ஒரு டாக்குமெண்ட்.